நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால நம்ம சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில பிறந்த ஒவ்வொருவங்களும் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் மற்றவங்க எனக்கு ஒரு பிரச்சனை உதவி பண்ணுங்கன்னு வந்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்மம் ராசிக்காரங்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தீர்வா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஓடோடி போய் உதவி செய்வாங்க. இந்த மாதிரி இந்த காலத்துல யாருங்க இருக்காங்க? ஆனா சிம்மம் ராசிக்காரங்க இருக்கதாங்க செய்யறாங்க. தான் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஓடோடி போய் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து அவங்களை எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறதுக்கான தீர்வுகளை யோசிச்சு அவங்கள பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு எளிமையா தாங்க இருப்பாங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அந்த உலக நடப்புகள், உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது, யார் நல்லவங்க, யாரு கெட்டவங்க, எல்லா விஷயங்களையும் அத்துப்படியா வச்சிருப்பாங்க. தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க, முயற்சிக்கு பேர் போனவங்க. மற்றவங்க செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தால காரியத்தை கூட தன்னால செய்ய முடியும், என்னால செய்ய முடியும், முயற்சி செஞ்சா எல்லா காரியத்தையும் நம்ம செய்யலாம், நம்மளால செய்ய முடியாத காரியம் அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நம்ம கிட்ட கடவுள் கொடுத்த கை கால் நல்லாதான் இருக்கு, கடவுள் அறிவு கொடுத்திருக்காரு, அது நல்லாதான் இருக்கு. அறிவு யூஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய காரியத்தை நிதானத்தோடும் முழு மனசோடும் இரவு பகல் பாராம உழைச்சோம்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம் அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு கொஞ்சம் கரடு முரடா இருந்தாலும் குணத்துல தங்கங்க, தாய்மை பண்பு குணம் கொண்டவங்க. அம்மா குழந்தைகிட்ட எந்த அளவுக்கு பாசம் காட்டுவாங்க அந்த மாதிரி தாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. இந்த செடி கொடிக்கெல்லாம் கூட உயிர் இருக்கு, அதுவும் ஒரு உயிர் தானே. ஒரு செடியிலிருந்து ஒரு பூவை பொறிக்கிறதுக்கு முன்னாடி கூட யோசிப்பாங்க, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு யோசிச்சுட்டு தான் அந்த பூவை கூட பொறிப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவன் பணக்காரன், அவன் ஏழை, அவன் படிச்சவன், இவன் படிக்காதவன், இவன் அந்த உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களோட பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்டவங்க தெரியுங்களா? உண்மையா நேர்மையா வாழ்க்கையில முன்னேறணும். என்னுடைய உண்மைக்கும் என்னுடைய நேர்மைக்கும் ஒவ்வொரு நாள் கூட நான் புறம்பா நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல முழு மூச்சோட செயல்படுவாங்க. உண்மைய சொல் உண்மை சொல்லாம பொய் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல உன்னோட வாழ்க்கையே மாறும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னா கூட எனக்கு வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றம் வேண்டாம், நான் உண்மையை கடைபிடித்து தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால இவங்களோட தலைவிதி முழுமையாக மாறப்போகுதுங்க. இந்த சிம்மம் ராசிக்காரங்களை பத்தி ஊரு உலகம் புரளி பேச போறாங்க. என்னம்மா நீங்க தலைவிதி மாறப்போகுதுன்னு சொன்னீங்க, நாங்க கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டமே, பரவாயில்ல நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு, நம்முடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிருந்து சந்தோஷப்பட்டோம், நீங்க என்னமோ ஊரு புரளி பேசுவான்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, ஊரே புரளி பேசுவான்னு தான் சொன்னா, ஆனா என்ன விதமா பேசுவாங்கன்னு சொல்லவே இல்லையில. நல்ல விதமா பேச போறாங்க. அதுல நம்ம பொருளில நல்ல விதம் கெட்ட விதம் இருக்குதுங்க. நல்ல விதம்னா இங்க பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அடிபட்டு இவ்வளோ முன்னேறி வந்திருக்காங்க அப்படின்னு சிம்மம் ராசிக்காரங்களை ஊரும் உலகம் சொந்த பந்தமெல்லாம் புரளி பேசுவாங்க. பரவாயில்ல, நம்ம இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடைச்சிருச்சு, நம்மளால எல்லாம் ஜெயிக்க முடியும் முடியுமா அப்படின்னு ஒரு கவலையில இருந்தோம், பரவாயில்ல நம்மளும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டிட்டோம் அப்படின்னு சிம்மம் ராசிக்காரங்க கெத்தோட இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே முழுமையா மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால கடவுளோட தலைவிதி, கடவுள் எழுதிய தலைவிதியை கடவுளே மாற்றி அமைக்க போறாரு. முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த காரியத்துல சத்தியமா நிச்சயமா வெற்றி அடைவீங்க. தோல்விக்கு இடமே கிடையாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனையே போற்றி. சிம்மம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தா மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். இவங்களுடைய கிரகநிலை பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, தைரிய வீரியஸ்தானத்துல சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், களத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, பாக்யஸ்தானத்துல குரு. இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மார்ச் மாதத்துல நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுடைய ராசியில கிரகநிலை மாற்றங்கள் வருது. கிரகநிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தினங்கள்னு பார்த்தா பதினாலாம் தேதி மார்ச் மாதத்தன்னைக்கு செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. உங்களுடைய கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் பார்க்கலாங்க சிம்மம் ராசிக்காரங்களே. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வந்துருச்சு. நீ உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்க நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீ கண்ணீருக்கு இடமே கிடையாதுங்க. பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா காணாம போக போகுது. சந்தோஷம் நிறைந்த நிம்மதி நிறைந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சொல்ல போனா நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க எவ்வளோ கடினமா உழைக்கிறோம், நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் எப்பவுமே கிடைக்க மாட்டேங்குதே, நம்மளுடைய நம்ம எவ்வளோ வேலை செய்யலைன்னா கூட பரவாயில்ல சம்பளம் வரலன்னு சொல்லலாம். நம்ம உயிரை கொடுத்து வேலை செஞ்சும் நம்ம உழைப்புக்கேற்ற சம்பளம் கிடைக்கலையே, நம்முடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா, இந்த அஞ்சு பத்து சம்பளத்தை வச்சு நம்ம குடும்பத்தை எப்படி வழி நடத்துறது, இந்த காலத்துல செலவாசி வேற இப்படி விக்குதே, இப்படியே போயிருமா நம்ம வாழ்க்கை, கடனை வாங்கி கடனை வாங்கி கடனுக்கு கடனுக்கு வட்டி கட்டுறக்கே நம்மளுடைய வாழ்க்கை போயிருமா, எப்ப இறைவா முருகா என்னோட வாழ்க்கை மாறும், என் வாழ்க்கை எப்பங்க மாத்துவீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க முருகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருவீங்க. உங்களுடைய பிரார்த்தனைக்கெல்லாம் முடிவு வந்துருச்சுங்க. எல்லா பிரார்த்தனைகளையும் நம்முடைய முருகர் முழுமையா நிறைவேற்ற போறாருங்க. நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் படிப்படியா நிறைவேற போகுதுங்க. கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வரப்போகுதுங்க. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, அப்பா அம்மா உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருக்கிறது, குழந்தைங்க உங்களை அப்பாங்கிற ஒரு நிலையில கூட உங்களை வச்சு பார்க்காம மதிப்பு மறு மரியாதை இல்லாம நடத்துறதுன்னு தான் உங்க வாழ்க்கை இது வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஈகோ இல்லாம ஒற்றுமையா அந்யூன்யத்தோட வாழ போறீங்க. உங்களை எல்லாம் மகனா பெத்ததுக்கு நான் எந்த போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணேன்னு சொன்னாங்க அப்பா அம்மா, உன்னை மகனா பெத்ததுக்கு நான் ஏதோ ஜென்மத்துல பூரிய ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு உங்களை பெத்த தாய் தந்தையெல்லாம் உங்களை பத்தி ஊர் உலகத்துக்கிட்ட பெருமையா பேசுவாங்க. அப்பா அம்மா நம்மளை பாராட்டுறதை விட இந்த உலகத்துல என்னங்க வேணும் சொல்லுவாங்களே அந்த காலத்துல, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு. அந்த மாதிரி அப்பா அம்மா நம்மளை பாராட்டினாவே போதும், நம்ம நல்லா இருப்போம், வாழ்க்கையில சக்சஸ் ஆகும். இந்த அந்த அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தை நீங்க வாழ்க்கையில பெற போறீங்க. குழந்தைங்க இது நாள் வரைக்கும் தங்கம் கொஞ்ச நேரம் டிவி பார்த்தது போதுமா போய் படின்னு சொல்வீங்க. உங்க குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த நிமிஷம் வரைக்கும் முடியாது, நான் அப்படிதான் டிவி பார்ப்பாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன். என்னடா பண்றது, நம்ம குழந்தைங்க கூட நம்ம சொல்ற நல்ல விதமா சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, சந்தோஷமா சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, எப்படி நம்ம குழந்தைய புரிய வைக்கிறதுன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய கவலைகள்லாம் முடிவு வரப்போகுது. இந்த மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்துக்கு பிறகு உங்க குழந்தைங்கள்லாம் நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நல்ல விதமா படிச்சு வாழ்க்கையில முன்னேற போறாங்க. படிப்பு மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய தனித்திறமைகள் எல்லாம் வரக்கூடிய மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்துக்கு பிறகு முழுமையாகவே அவங்க சக்சஸ்ஃபுல்லா வாழ்க்கையில மாற போறாங்க. நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. எதிர்பார்த்த நபரோட வருகையினால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நடக்க போகுது. திருமணம் ஆகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுது. காதல் காதல் வாழ்க்கை நினைச்சு காதல் வாழ்க்கை நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. காதல் செஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம இந்த வாழ்க்கை துணையை கண்டிப்பா திருமணம் பண்ணிக்குவோம், நம்ம வீட்டுல ஒத்துக்குவாங்களா, என்ன பண்றதுன்னு குழப்பத்துலதான் இருப்பீங்க.
குழப்பத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. எப்படியாவது திருமணத்தை தான் நம்ம காதல் முடியணும், இது வெற்றியில நம்ம கொண்டு போகணும், எவ்வளோ தடைகள் வந்தாலும் கண்டிப்பா நம்ம வெற்றியில கொண்டு போகணும். நம்ம ரெண்டு பேரும் ஒரு எப்படி முழுமைய முழு மனதோட கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம சேர முடியும் அப்படிங்கிறதுல முழு மனதோடு நீங்க போராடினீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய காதல் சக்சஸ் ஆகும். காதல் கைகூடி வரக்கூடிய மாதம் தான் மார்ச் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. குழந்தை பேரு இல்லைங்க, என்னங்க பண்றது, ப வேண்டாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்கம்மா, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இல்லை, போகிற இடத்துல எல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்டு ரொம்ப எங்களை கஷ்டப்படுத்துறாங்க. இதான் வாழ்க்கையா அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வருமா, எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுதுங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரக்கூடிய மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மனசை மட்டும் தளர விடாம முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நீங்க எல்லா காரியத்தையும் திருப்தியோட செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வரதாங்க செய்யும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. இந்த மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால நம்ம சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. தொழில் செய்யற இடத்துல இருந்த தொழில் சக ஊழியர்கள் செஞ்சுட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களை எல்லாம் வேலைக்கு போட்டதுக்கு நான் எந்த பாவம் பண்ணணும்னு சொன்னவங்களுடைய முதலாளி உன்ன மாதிரி ஒரு உழைப்பாளி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுடைய முதலாளி. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் வரப்போகுது. நீங்களே இது கனவு தானா இல்ல நனவா, இது கனவா, என்னோட வாழ்க்கை என்ன இப்படி மாறிடுச்சு, இல்ல இல்ல இது என்னோட வாழ்க்கை இல்லவே இல்லை அப்படின்னு நீங்களே சந்தேகப்படுவீங்க. உங்களையே நீங்க கிள்ளி பார்ப்பீங்க, இது கனவா இருக்குமா நிஜமா இருக்குமா அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை உங்களால நம்ப முடியாது. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு துன்பங்கள், பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மன ரீதியாக நிம்மதியா இருக்காது. சொல்லப்போனா சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியான உறக்கமே இருக்காதுங்க. பலவிதமான கவலைகள். ஒரு சின்ன வயசு குழந்தையிலிருந்து பெரிய வயசு சிம்மராசிக்காரங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு கவலைகள். குழந்தைங்களா இருந்துச்சுன்னா படிக்க முடியலையேன்னு கவலை, படிச்சா மறந்து போயிருதேன்னு கவலை, வேலைக்கு போனா தகுந்த சம்பளம் இல்லையேன்னு கவலை, வேலை பிடிக்கலையேன்னு கவலை, சரி கல்யாணம் ஆயிடுச்சு குடும்பம் இருக்குன்னா குழந்தைங்க இல்லையேன்னு கவலை, குழந்தை இருந்தா குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்குதுன்னு கவலை, படிக்க வச்சாச்சு குழந்தைக்கு நல்ல வேலை இல்லைன்னு கவலை, குழந்தைக்கு நல்ல இடத்துல திருமணம் பண்ணி தரணும்னு கவலை, பையனுக்கு நல்ல வேலை இடத்துல வேலை கிடைக்கணும், பையனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் கவலை, கவலையோ கவலை. இது மாதிரி ஏதோ ஒரு கவலைப்பட்டு பட்டு சிம்மம் ராசிக்காரங்க கடைசியில நொந்து நிக்கிறதான், கவலைப்பட்டுருவாங்க. சொல்ல போனா பாக்குறதுக்கு வேணா எளிமையா இருந்தாலும் மனசு வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். இவங்களுடைய இவங்களால கவலைகளை தாங்க முடியாது, மனசு விட்டுருவாங்க. நைட்ல தூங்கவே மாட்டாங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, நம்மளுக்கும் ஐம்பது வயசு ஆயிருச்சு, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி பார்க்கணும், ப பெரிய பையனு நல்லா இடத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், ஏதோ ஏதோ ஒரு வேலை கிடைக்கணும், வேலையும் கிடைக்க மாட்டேங்குது பையனுக்கு, பொண்ணுக்கும் நல்ல இடத்துல வரன் அமைஞ்சு கல்யாணமும் ஆக மாட்டேங்குது. நம்ம இதையெல்லாம் கண்ணுல பார்த்துட்டு போயிடலான்னு பார்த்தா நம்மளுக்கு ஐம்பது வயசு ஆயிருச்சு, நம்மளுக்கு உப்பு வந்துருச்சு, சர்க்கரை வந்துருச்சு, எத்தனை வருஷத்துக்கு நம்ம இருக்க போறோன்னே தெரியலையே, ஐம்பது வயசுலயே எதுக்குங்க இவ்வளோ கவலை சிம்மம் ராசிக்காரங்களே? இன்னும் நீங்கள் வாழக்கூடிய காலங்கள் இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் வாழ்கிற காலங்களில் நீங்கள் நிம்மதியாக வாழணும். கண்டதை யோசிக்காதீங்க. எண்ணம் போல் தான் வாழ்க்கை இருக்கும் சிம்மம் ராசிக்காரங்க. நல்லதை எண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சிம்மம் ராசிக்காரங்களே. ஏன்னா உங்கள் குணம் வந்து அந்த அளவுக்கு தங்கமான குணம். உங்கள் குணம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். மனசு தளர தளர விடாமல் நீங்கள் நினச்ச காரியத்தை சிறப்போடையும் முழு மனதோடையும் செஞ்சு வாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி பார்க்கலாங்க. முதலாவதாக மக நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி நிலை உயர்வாக இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை சகோதர சகோதரிகளாக நடத்துவார்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் அன்பு பாராட்டி மகிழ்வீர்கள். உங்கள் தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் இல்லத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் புதிய நபரின் வருகையால் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் வாழ்வில் இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம், ஒவ்வொரு நாளும் தீபாவளி பண்டிகை போல சந்தோஷமாக இருக்க போகிறது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. இந்த மாதம் பாதியில் நீங்க நின்னு போன வீடு கட்டுற விஷயத்தையெல்லாம் சிறப்பா தடையில்லாம செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் அகல போகுது. பிள்ளைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. நிம்மதியான சந்தோஷமான கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததா பார்த்தா உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் மற்றவர்களுடன் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்குங்க. வீண் அலைச்சலை குறைக்கணுங்க. நீங்க வெளியூர் பயணங்களின் மூலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. சந்தோஷமான நபர்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கை துணை மூலம் உங்களுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடைபெற இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வணங்க மனதில் தைரியம் பிறக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே, மனதை தளர விடாமல் போராடுங்கள். நன்றி, வணக்கம்.